மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டம் நம்முடைய மாணவர்களை கல்வியில் இருந்து வெளியேற்றும் திட்டமாக உள்ளது என துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை சேத்துப்பட்டு மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரி பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், கல்வி ஒன்றே அழியாத செல்வம், யாராலும் திருட முடியாத சொத்து என்றும், தமிழ்நாடு முதலமைச்சர் பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார் என்றும், குலத்தொழில் செய்ய வேண்டும் என கூறிக்கொண்டு ஒரு கூட்டம் டெல்லியிலே சுற்றி கொண்டுள்ளது என்றும், தமிழகத்தில் ஒரு மாணவருக்கு கூட கல்வி சேரவில்லை என்ற நிலை இருக்கக்கூடாது என முதலமைச்சர் பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார் என்றும், விஸ்வகர்மா என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள். தாத்தா அப்பா என்ன வேலை செய்தார்களோ அதே வேலையை செய்வதுதான் விஸ்வகர்மா திட்டம். நம் மாணவர்களை கல்வியிலிருந்து வெளியேற்றும் திட்டமாக உள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள விஸ்வகர்மா திட்டம், தமிழக முதலமைச்சர் விஸ்வகர்மா திட்டம் தமிழ்நாட்டில் நிச்சயம் செயல்படுத்தப்படாது என்று தெளிவாக கூறியுள்ளார். நீங்கள் கற்ற கல்வி அடுத்த தலைமுறையினருக்கு பயன்படும் வகையில் செயல்படுங்கள். ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கற்க பயன்பெறும் வகையில் செயல்படுங்கள் என்று உரிமையோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறேன் என திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.